Welcome to Way to Coop. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போது இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு வங்கிகளில் ஏழாவது லெசன், அதுக்கான ஒரு வரி வினா தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏழாவது லெசன் வந்து உங்கள் வாடிக்கையாளரை அறிதல் அப்படின்னா இங்கிலீஷில் நோ your customer, கேஒய்சின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோ your customer, அதாவது உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுதல். என்ன அப்படின்னா, பேங்க்கு நம்ம புதுசாக ஒன்று ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னா கேஒய்சி பண்ணணும், கேஒய்சி பண்ணணும்னு சொல்லுவாங்க எல்லா பேங்க்லேயுமே. ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னா, உங்களை பற்றி செக் பண்ணுறது. நீங்கள் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்கன்னா என்னென்ன கொடுப்பீங்க? ஆதார் கார்டு கொடுப்பீங்க, பேன் கார்டு கொடுப்பீங்க, இந்த மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்லாம் கொடுப்பீங்கல்ல. நீங்கள் கொடுக்குற எல்லாமே கரெக்டு தானா அப்படின்னு செக் பண்ணி ஒரு கரெக்டான ஆளை அவங்களோட வாடிக்கையாளராக சேர்க்கறது தான் இந்த நோ your customer. ஓகேங்களா? ஒரு தவறுதலான ஆளை அவங்க பேங்க்கில் சேர்க்கக்கூடாதுன்றதுக்காகவும், ஒரு நல்ல ஆளை, ஒரு நல்ல மனிதரை ஒரு வாடிக்கையாளராக சேர்க்கணுன்றதுக்காகவும் இந்த கேஒய்சி நாம்ஸை கொண்டு வராங்க. ஓகேங்களா? இந்த கேஒய்சி வந்து நோ your customer, அதாவது இதோட பேசிக்கே என்னென்னா, நல்ல வாடிக்கையாளர்களை சேர்ப்பதும் கெட்ட வாடிக்கையாளரை களை எடுப்பதும் அப்படி தான். ஓகேங்களா? களை எடுப்பதுனா அவங்கள வெளியில் அனுப்புறது, அதுதான் இதுக்கான மீனிங்ஸ் கேஒய்சினா. இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேங்களா? வெறும் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் மட்டும் பார்க்கலாம். இந்த லெசன்ஸ்லாம் அவ்வளோவா டிஆர்பிக்கு இம்பார்ட்டண்ட் கிடையாது. அதே இது ஒரு டாபிக் இருக்குது, கேஒய்சின்னு ஒரு டாபிக் இருக்குது. கூட்டுறவு வங்கியில் இருக்க எல்லா டாப்பிக்குமே நம்ம டிஆர்பி சிலபஸில் இருக்குது. பட் அவ்வளோவா இம்பார்ட்டண்ட் தர தேவையில்ல. ஓகேங்களா? கேஒய்சினா என்ன, அப்படியே அதில் வர இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் அதை பார்த்துட்டு உங்கள் புக்கில் ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பாருங்கள், வாடிக்கையாளரே வங்கியின் அடித்தளம். ஓகேங்களா? வாடிக்கையாளரே வங்கியின் அடித்தளம், அதுதான் பேசிய ஒரு வங்கியோட அடித்தளமே அந்த கஸ்டமர் தான், அந்த வங்கியோட வாடிக்கையாளர் தான். ஓகேங்களா? ஒரு வங்கியோட அடித்தளமே யார்? வாடிக்கையாளர் தான், கஸ்டமர் தான். கஸ்டமர் இல்லை வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த பேங்க் வந்து நல்லா செயலிழந்து இருக்காது. ஓகேங்களா? செயல்பட்டு இருக்காது, நல்லா செயல்பட்டு இருக்காது. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்கள், புதிய வாடிக்கையாளர்களை வங்கிக்குள் அனுமதிக்கும் போது குற்ற பின்னணி உள்ள வாடிக்கையாளர்களை தவிர்ப்பதும் நல்ல வாடிக்கையாளர்களை சேர்த்துக்கொள்வதும் தான் மிக முக்கிய வழிமுறை. ஓகேங்களா? அப்போது குற்ற பின்னணியில் உள்ள, அதாவது ஃபோர்ஜரி பண்ணுற ஆளுங்கெல்லாம் கஸ்டமராக சேர்க்கக்கூடாது. ஓகேங்களா? ஃபோர்ஜரி பண்ணுற ஆள், அந்த மாதிரி பண மோசடி செய்கிறவங்கெல்லாம் கஸ்டமராக சேர்க்கக்கூடாது.
ஒரு நல்ல வாடிக்கையாளரை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த லெசன் ஃபுல்லாகவே அப்படி தான். கெட்ட வாடிக்கையாளரை சேர்க்கக்கூடாது, நல்ல வாடிக்கையாளரை சேர்க்கணும், அப்படி தான் இருக்கும். இதற்காக உருவாக்கப்பட்டது தான் நோ your customer KYC norms. ஓகேங்களா? நோ your customer KYC norms எனப்படுகிற உங்கள் வாடிக்கையாளரை அறிதல் அந்த வழிமுறை. ஓகேங்களா? இதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் கேஒய்சி. அதுக்கப்புறம் பணச்சலவை, மணி லாண்ட்ரிங்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பணச்சலவை, சலவை, செலவை இல்லை, பணச்சலவை, மணி லாண்டரிங் போன்ற பொருளாதார குற்றங்கள் நிகழ்வதை தடுக்க உமது வாடிக்கையாளரை அறிதல் பற்றிய கொள்கைகளை நிர்வாக அளவில் வகுத்து கொள்ள வேண்டும். அப்போது பண சலவை, மணி லாண்ட்ரி பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்களே, பண மோசடி, மணி லாண்ட்ரி போன்ற பொருளாதார குற்றங்கள் நிகழ்வதை தடுப்பதற்கு கேஒய்சி நாம்ஸை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஒவ்வொரு பேங்க்கும். அடுத்தது அஞ்சாவது, உமது வாடிக்கையாளரை அறிதல், அதான் கேஒய்சி முறையில் அறியப்படாத புனையப்பட்ட பெயர்கள். ஓகேங்களா? அவங்களா ஒரு ஃபோர்ஜரி பண்ணிவிட்டு ஒரு பேர் வச்சுட்டு வந்திருப்பான். புனையப்பட்ட பெயர்கள் மற்றும் இரவல் பெயர்களில் தத்து பெயர். ஓகேங்களா? இரவல் பெயர்களில் கணக்குகள் தொடங்கப்படக்கூடாது. இந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்படாத விண்ணப்பங்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். ஓகேங்களா? இப்போது பொய்யான பேர் வச்சுட்டு வரான், புனையப்பட்ட பேர் வச்சுட்டு வரான் அப்படின்னா அவனெல்லாம் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடாது, கணக்குகள் தொடங்கப்படக்கூடாது. அந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்படாத விண்ணப்பங்கள் அப்படி மீறி வருது அப்படின்னா அந்த விண்ணப்பத்தை நம்ம தவிர்க்க வேணும், ஒவ்வொரு பேங்க்கும் தவிர்க்க வேண்டும். ஓகேங்களா? அதான் இந்த இதில் சொல்கிறாங்க, அறியப்படாத புனையப்பட்ட பெயர்கள் மற்றும் இரவல் பெயர்களின் கணக்குகள் தொடங்கப்படக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா அவன் பேரில் இல்லாமல் வேற ஒரு பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி காசு நல்லா மணி டிரான்சாக்ஷன் மற்ற நாட்டுக்கு இல்லீகலாக பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதுக்காக தான் அது. அடுத்தது ஆறாவது, வங்கி பெறும் விபரங்கள் மற்றும் ஆவணங்கள், கருப்பு பண பரிமாற்ற தடை சட்டம். ஓகேங்களா? அதான் prevention of money laundering act, கருப்பு பண பரிமாற்ற தடை சட்டம், prevention of money laundering act மற்றும் இடர் மேலாண்மை போன்றவற்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஓகேங்களா? இந்த சட்டத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி இடர் மேலாண்மை, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு என்னென்ன இருக்குது, ஒரு கஸ்டமரை நம்ம சேர்க்கும் போது அதில் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் என்னென்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏழாவது கொஷின். இந்த லெசன் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும், அதனால தான் நான் எம்சிக்யூ மெத்தடில் வைக்கல. ஓகேங்களா? வாடிக்கையாளர் அடையாளம் காணும் வழிமுறை. ஒரு வாடிக்கையாளரை நம்ம எப்படி அடையாளம் காணலாம் அப்படின்னா, நம்பகத்திற்குரிய ஆவணங்கள் மற்றும் தகவல்களை சரிபார்த்து அவரது அடையாளங்களை உறுதி செய்தல். ஓகேங்களா? நம்பகத்திற்குரிய ஆவணங்கள்னால் என்னது? ஆதார் அட்டை, பேன் கார்டு. ஒருத்தர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வராங்கனாவே அவர் என்னென்ன ப்ரூஃப் கொடுப்பாரு? Photo, Aadhaar card, PAN card. ஓகேங்களா?
இதுதான் கொடுப்பாரு. இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறது தான் வாடிக்கையாளரை அடையாளம் காணும் வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வாடிக்கையாளரின் பரிவர்த்தனைகளை கண்காணித்தல். அதாவது ஒரு கஸ்டமரோட டிரான்சாக்ஷனை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வாடிக்கையாளருக்கு சட்ட ரீதியாக அனுமதிக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை கடந்து பரிவர்த்தனைகள், இதுதான் முக்கியமான பாயிண்ட். இது அனுமதிக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை கடந்து பரிவர்த்தனைகள். அதாவது இவர் வந்து ஒருத்தர் வந்து இப்போ ஒரு அமௌண்ட்டே தான் போட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு தெரியும்ல, இப்போ ஒருத்தர் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா அவர் மாதத்தில் அதிகபட்சமாக அவர் அக்கௌண்ட்டில் ஒரு 50,000 வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரோட சேல்ரி. அதை தாண்டி வேறு யாருன்னா போட வாய்ப்பு இருக்குது. அது 1 லட்சம் 2 லட்சம் அப்படி வரலாம். திடீர்னு ஒரு 50 லட்சம் 60 லட்சம் அவரோட அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னா டவுட் வரணும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதை தான் சொல்கிறாங்க. அனுமதிக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை கடந்து பரிவர்த்தனைகள் எழும்போது அவை உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும். இன்னும் எக்ஸாம்பிளுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, சும்மா சாதாரணமாக தான் இருப்பார். ஓகேங்களா? ஏழையாக இருப்பார். அவர் அக்கௌண்ட்டுக்கு இது வரைக்கும் அவர் அக்கௌண்ட்டில் காசே போட்டுருந்துருக்க மாட்டாங்க, எடுத்தே இருந்திருக்க மாட்டாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு 50 லட்சம் 1 லட்சம் போட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம அதை டவுட் போடணும். அந்த பேங்க்குக்காரங்க கஸ்டமரை கூப்பிட்டு விசாரிக்கணும். அதுதான் சொல்ல வராங்க, அனுமதிக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகளை கடந்து பரிவர்த்தனைகள். ஓகேங்களா? அதுதான் அதுக்கு மீனிங். அடுத்தது அதான் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க பாரு, ரூபாய் 10 லட்சத்திற்கு மேலாக பண பரிவர்த்தனைகள் வங்கியில் முறையாக பதிவு செய்யப்பட வேண்டும். அப்போது 10 லட்சத்துக்கு மேலே ஒரு பரிவர்த்தனை, பண பரிவர்த்தனை டிரான்சாக்ஷன் நடக்குது, யாருக்கோ அனுப்புகிறாங்க, போகிறாங்க, வராங்க அப்படின்னா அந்த லிமிட், அந்த 10 லட்சத்துக்கு மேலாக பண பரிவர்த்தனைகள் நடந்துச்சு அப்படின்னா அது முறையாக பதிவு செய்யப்பட வேண்டும். கரெக்டாக தான் அந்த அமௌண்ட்டு போயிருக்கு வந்திருக்கு அப்படின்றது வந்து நல்ல முறையில் தான் அந்த காசு வந்திருக்கு, நல்ல முறையில் தான் போயிருக்குன்றத இந்த பேங்க்காரங்க செக் பண்ணணும். ஓகேங்களா? அதுதான் அந்த பாயிண்ட்டு. அடுத்தது இடர் மேலாண்மை, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது என்னென்னா, வங்கி தனது வாடிக்கையாளர்களை குறைந்த இடர் மேலாண்மை, குறைந்த இடர் வாடிக்கையாளர்கள், நடுத்தர மற்றும் அதிக இடர் வாடிக்கையாளர்கள் என வகைப்படுத்திக் கொள்கிறது. அதாவது அவங்களே கிளாஸிஃபை பண்ணணும். இந்த ரிஸ்க்குள்ளே வந்தால் அது குறைந்த இடர் வாடிக்கையாளர், இந்த ரிஸ்க்குக்கு மேலே போச்சுன்னா அதிக இடர் வாடிக்கையாளர். அதான் சொல்கிறாங்க பாருங்கள். அடுத்த பாயிண்ட்டு, குறைந்த இடர் மேலாண்மையில் வங்கியினர் வங்கியின் அடிப்படை தேவைகளான அடையாளம், முகவரி போன்ற தகவல்களை பூர்த்தி செய்தால் போதுமானது. இதுக்கு அவ்வளோவா பெருசாக ப்ரொசீஜர் கிடையாது பேங்க்காரங்களுக்கு. இந்த இடர் மேலாண்மையில் உள்ள கஸ்டமர்ஸை பாதுகாக்கிறதுக்கு, அவங்கள செக் பண்ணுறதுக்கு அடையாளம், முகவரி போன்ற தகவல்களை பூர்த்தி செய்தால் போதும். அதான் பெரும் பணக்காரர்கள் இந்த வகையில் இடம்பெற மாட்டார்கள். ஓகேங்களா? பெரிய பெரிய பணக்காரங்க இந்த வகையில் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது 11, நடுத்தர மற்றும் அதிக இடர் கொண்ட வாடிக்கையாளர்கள், அதான் அயல்நாடு வாழ் இந்தியர்கள், பெரும் செல்வந்தர்கள், அரசு ஆட்சி பொறுப்பில் உள்ளோர், பெரிய பெரிய புள்ளிங்கள்லாம் இருக்கும்ல, அப்புறம் அறக்கட்டளை, சேவை நிறுவனங்கள், அயல்நாடுகளில் நன்கொடை வசூலிக்கும் அரசு சாரா நிறுவனங்கள், என்ஜிஓனா நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நடுத்தர மற்றும் அதிக இடர் வாடிக்கையாளர்னு நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? இவங்களால ரிஸ்க் அதிகமாக வரும் அப்படின்னு நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அவங்கள நம்ம தனியாக கண்காணிக்கணும். இப்போ இந்த அறக்கட்டளை மூலயமாலாம் பயங்கரமாக இது பண்ணுவாங்க. அறக்கட்டளை, சேவை நிறுவனங்கள் மூலயமா நிறைய பிளாக் மணி, ஒயிட் மணி ஆக்குவாங்க. ஓகேங்களா? அப்புறம் பெரிய பெரிய அரச ஆட்சியாளர்கள் இவங்க எல்லாமே பிளாக் மணியை கரெக்டாக ஒயிட் மணியாக ஆக்குவாங்க. இவங்களெல்லாம் நம்ம கஸ்டமராக வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பேங்க் வந்து அவங்கள அதிக இடர் வாடிக்கையாளர் இல்லைன்னா நடுத்தர இடர் வாடிக்கையாளர் அப்படின்னு சொல்லி அவங்கள பிரித்து வச்சு அவங்கள கண்காணிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? கஸ்டமரை கண்காணிக்கணும், கஸ்டமரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த பாடத்தோட முழுக்க முழுக்க ஒரு இதுவே. அடுத்தது 12வது, புதிய கணக்கு மற்றும் முன்னரே உள்ள அனைத்து கணக்குகளுக்கும் தனித்தனியே வாடிக்கையாளர் சுயவிவர குறிப்பு கஸ்டமர் ப்ரொஃபைல் தயாரிக்கப்பட்டிருக்கணும். ஓகேங்களா? தனித்தனியாக கஸ்டமர் ப்ரொஃபைல் தயாரிக்கப்பட்டு தொடர்ந்து ஆய்வு செய்யப்பட வேண்டும். அதான் சொல்கிறாங்க, தனித்தனியாக கஸ்டமர் ப்ரொஃபைல் வச்சுருக்கணும், அவங்கள நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வராங்களானாலும் இல்லை முன்னாடியே ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அவங்க எல்லாருக்குமே நம்ம தனித்தனியாக கஸ்டமர் ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணி அவங்கள நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது 13வது, தனிநபர் கணக்குகள் துவங்கும் போது, தனிநபர் கணக்குகள்னால் பர்சனல் அக்கௌண்ட் தொடங்கும் போது ஆதார ஆவணங்கள், அதான் பெயருக்கான ஆதார ஆவணங்கள். ஒரு பேருக்காக என்னென்ன ஆதார ஆவணங்கள் கொடுக்கணும் அப்படின்னா கடவுச்சீட்டு பாஸ்போர்ட் கொடுக்கணும், வருமான வரி நிரந்தர கணக்கு அட்டை எண் அப்படின்னா பேன் கார்டு. இந்த பேன் கார்டுக்கு எக்ஸ்பென்ஷன் என்னது? பர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர். ஓகேங்களா? பர்மனண்ட் அக்கௌண்ட் நம்பர் கார்டு தான் வருமே பேனுக்கு. ஓகேங்களா? Permanent account number. அப்போது வருமான வரி நிரந்தர கணக்கு எண் அட்டைனா பேன் கார்டு. ஓகேங்களா? அடுத்தது வாடிக்கையாளர் அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி, ஓட்டுநர் உரிமம், லைசன்ஸு, வங்கிக்கு ஏற்புடைய அடையாள அட்டை, விண்ணப்பதாரரின் அடையாளம், முகவரியை உறுதி செய்ய அதிகாரமுடைய ஆதார் அட்டை. ஓகேங்களா? இது எல்லாமே முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போனால் பேன் கார்டு கேட்குறாங்க, ஃபோட்டோ கேட்பாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கா ஆதார், இதை வச்சு நம்மளை ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது தனிநபர் கணக்குகள் சரியான நிரந்தர முகவரி அட்ரஸுக்கு என்னென்னா தொலைபேசி கட்டணச்சீட்டு, பிற வங்கி கணக்கு புத்தகம், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின் கட்டணச்சீட்டு, இதெல்லாமே காமனாக வர்றது தான். ஓகேங்களா? அடுத்தது நிறுவன கணக்குகளை துவங்குவதற்கான, நிறுவனம்னா ஒரு ஆஃபீஸ்க்காக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா நிறுவனம் சட்டப்பூர்வமாக ஒருங்கிணைக்கப்பட்ட சான்றிதழ், அதாவது ஒரு சட்டப்பூர்வமாக தான் அந்த நிறுவனம் தொடங்கியிருக்காங்க அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட் ஆஃப் இன்கார்பரேஷன் அது கொடுக்கணும். அப்புறம் அமைப்பு முறையின் விதிகள் மற்றும் முறைகள், அதான் memorandum and articles of association அப்படின்னு சொல்கிறாங்க, அது வேணும். அடுத்தது வங்கியில் கணக்கு தொடங்க நிர்வாக குழு இயக்குநர்கள் நிறைவேற்றிய தீர்மானம், கணக்கை இயக்க அங்கீகாரம் வழங்கப்பட்டவர்களின் அடையாளம், பகர அதிகார ஆவணம். ஓகேங்களா? இப்போது ஒரு நிறுவனம் இருந்துச்சு அப்படின்னா அதில் யாருக்கு கணக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலான்னு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கோ அவங்க எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கணும். அவங்களுக்கான பேனை நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு கஸ்டமரை செக் பண்ணுறது தான் இந்த இது. அடுத்தது அறக்கட்டளைகள் மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கான கணக்குகள் துவங்கும் போது அதுக்கான தேவையான ஆதாரங்கள் என்னென்னா, பதிவு பெற்ற சங்கமாயின், அந்த சங்கமோ இல்லை அந்த அமைப்போ பதிவு பெற்ற சங்கமாக ரெஜிஸ்டர்டாக இருந்துச்சுன்னா அந்த பதிவு சான்றிதழ் கண்டிப்பாக வேணும். அப்புறம் நிறுவனத்தின் சார்பில் வங்கி செயல்பாடுகளை மேற்கொள்பவர்களுக்கு வழங்கப்பட்ட பகர அதிகாரம். அப்போ நிறுவனத்தின் சார்பில் யாருக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அதிகாரம் இருக்கோ அவங்களோட ப்ரூஃப் ஆஃப் அட்டார்னி, அந்த பகர ஆவணம் கொடுக்கணும். எனக்கு இதான் ப்ரூஃப், எனக்கு தான் அதிகாரம் இருக்குது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்குன்னு கொடுக்கணும். வங்கியில் கணக்கு தொடங்க நிர்வாக அமைப்பு நிறைவேற்றிய தீர்மானம், பொறுப்பாட்சியர்கள், இயக்குநர்கள் போன்ற மேலாளர்களின் அடையாளம், முகவரிகளை உறுதி செய்யும் ஆவணங்கள், இதெல்லாமே கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது முதிரா வயதினர் மைனர் அக்கௌண்ட் கணக்குகளை பொறுத்தவரை அவரது காப்பாளரின் புகைப்படம் மட்டுமே பெறப்பட வேண்டும். இது பார்த்துக்கோங்க. முதிரா வயதினர் கணக்குகளை பொறுத்தவரை அவரது காப்பாளரின் கார்டியன், ஓகேங்களா, மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா அவரோட காப்பாளரோட புகைப்படம் மட்டுமே போதும். காப்பாளராக இருக்கலாம், இல்லைன்னா பேரண்ட்ஸாக இருக்கலாம். சில பேருக்கு பேரண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க, கார்டியன் இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களோட புகைப்படம் மட்டுமே போதும். அடுத்தது 18வது, கணக்குகளை தொடங்கும் போது அவரது சமீபத்திய புகைப்படம், ஓகேங்களா, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோ தான் கொடுக்கணும், பெற வேண்டும். அதாவது சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோ. இப்போ ஒருத்தருக்கு 40 வயசு இருக்குது, ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறாருன்னும் போது அவர் ஒரு 20 வயசில் எடுத்த ஃபோட்டோ கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? 20 வயசில் எடுத்த ஃபோட்டோ கொடுக்கக்கூடாது, சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ தான் கொடுக்கணும். ஓகேங்களா? பெற வேண்டும். ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு போன்றவற்றின் நகல்களை ஒப்படைக்க ஆதாரமாகாது. ஓகேங்களா?
அதுதான் என்ன சொல்கிறாங்க, ஓட்டுநர் உரிமம், கடவுச்சீட்டு போன்றவற்றின் நகல்கள் புகைப்பட ஆதாரமாகாது. இதுக்கெல்லாம் ஃபோட்டோக்கான ப்ரூஃபாக கிடையாது. சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ தான் ஃபோட்டோக்கான ப்ரூஃப். ஓகேங்களா? அதாவது ஒரு ஃபோட்டோ ப்ரூஃப் கொடுக்குறாங்க அப்படின்னா சமீபத்தில் எடுத்த ஃபோட்டோ தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நான் பாஸ்போர்ட்டு எடுத்தேன், அதில் என்னோடய ஃபோட்டோ இருக்குது, ஓட்டர் ஐடி எடுத்தேன், அதோட என்னோடய ஃபோட்டோ இருக்குது, என்னோடய லைசன்ஸில் என்னோடய ஃபோட்டோ இருக்குதுன்னு நம்ம அதை கொடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எடுத்திருப்போம். ஓகேங்களா? ரீசெண்டான எடுத்த ஃபோட்டோ மட்டும்தான் ஃபோட்டோவுக்கான ஆதாரம். அடுத்தது சிடிஆர், அதோட எக்ஸ்பென்ஷன் பாருங்கள், cash transaction report, cash transaction report. அடுத்தது STR, suspicious transaction report, suspicious transaction report. அடுத்தது 21, இந்திய ரிசர்வ் வங்கிக்கு அளிக்கப்பட வேண்டிய பண பரிவர்த்தனை அறிக்கை மற்றும் சந்தேகத்திற்குரிய பரிவர்த்தனை அறிக்கை போன்றவற்றில் சிக்கிவிடாமல் தவிர்க்க அதிக அளவில் சிறு சிறு தொகைகளாக பணம் செலுத்துதல் மற்றும் எடுத்தல், இதனை ஆங்கிலத்தில் ஸ்ட்ரக்சரிங் என்று சொல்வார்கள். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுக்கணும் போடணும், அதுதான் ஸ்ட்ரக்சரிங்னு சொல்கிறாங்க. இந்த படம் அவ்வளோவா ஒன்றும் கிடையாது. எல்லாமே வாடிக்கையாளரை எப்படி, ஒரு கஸ்டமரை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாடத்தோட இதுவே. ஓகேங்களா? இதில் இவ்வளோ தான் ஹைலைட்டானது இருக்குது. நீங்கள் இதை ஹைலைட் பண்ணி படிச்சுக்கோங்க, அவ்வளோவா இம்பார்ட்டண்ட் கிடையாது. கேஒய்சி நோ your customer. ஓகேங்களா? கேஒய்சினா நோ your customer, உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுதல். ஓகேங்களா? இதுதான் முழுக்க முழுக்க இந்த லெசன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.